தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மலேசிய இந்து சங்கத்தை தாய் சங்கம்னு சொல்றோம். அது போல தாய் கட்சி ஒன்று இருக்கின்றது அல்லவா, அவர்களுடைய பத்திரிகை ஊடகாளர் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அதாவது ஆலயங்கள் பிரச்சனையை இந்து சங்கம் இவ்வளவு காலமா கவனிக்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்திருப்பீங்க. மொத்த பக்கத்துல பல மலேசிய நண்பர்கள் வந்துருச்சு, உடனடியாக நடப்பு தலைவர் பதவி விலகணும் அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதவி விலகிட்டா கோயில் பிரச்சனை தீர்ந்துருமா? அப்படி பார்த்தா பலர் இருக்கிறாங்க சொல்லலாம்ல பதவி விலக சொல்லி. ஆக அதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாக நம்ம கருதலை. இருந்தாலும் நன்றி சொல்றோம், அவருக்கு வந்து நன்றி சொல்றோம். ஏன்னா என்ன ஒரு குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, மலேசிய இந்து சங்கம் தான் இந்த ஆலய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்றத அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அப்ப அந்த வலியுறுத்தியதை நாங்கள் முன்னெடுக்கிறோமா இல்லையா?
இந்து ஆலயங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஆலய ஒருங்கிணைப்பு குழு பிரதமர் துறையிடம் மகஜர் சமர்ப்பிப்பு. நாட்டில் உள்ள இந்து ஆலயங்கள் எதிர்நோக்கியிருக்கும் நிலப்பிரச்சினை, ஆர்ஓஎஸ் பிரச்சினை மற்றும் நிர்வாக பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் மலேசிய இந்து சங்கம் இன்று முக்கிய சந்திப்பு கூட்டத்தை நடத்தியது. இந்து ஆலயங்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஆலயங்கள் ஒருங்கிணைப்பு குழுவை அமைப்பது தொடர்பில் பிரதமர் துறை அமைச்சிடம் மகஜரை சமர்ப்பித்தது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கனிடம் மலேசிய இந்து சங்கத்தின் தலைவர் தங்க கணேசன் மகஜரை வழங்கினார். இன்று கோலாலம்பூர் கலா மண்டபத்தில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் ஐநூறு கோவில்களை பிரதிநிதித்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேராளர்கள் கலந்து கொண்டனர். பெரும்பாலான இந்து ஆலயங்கள் நில பிரச்சினை எதிர்நோக்கி இருக்கிறது. அடுத்ததாக ஆலய நிர்வாக பிரச்சனையாகும் என்று தங்க கணேசன் தெரிவித்தார்.
ஒவ்வொரு ஆலயத்திலையும் ரெண்டு ரெண்டு நிர்வாகம், மூன்று நிர்வாகம், எங்கெங்க போயிட்டு இருக்கோம் நம்ம? இதுதாங்க இன்றைக்கு இருக்கிற பிரச்சனையே. நில பிரச்சனையை கூட தீர்த்தரலாம், ஆனா நம்ம கிட்ட இருக்கிறாங்களே அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியாது. இன்னைக்கு விளையா மாநிலத்தில் எத்தனை ஆலயங்கள் அந்த பிரச்சனை எதிர்நோக்குது, சிலாங்கூர் மாநிலத்தில் எத்தனை ஆலயங்கள் பிரச்சனை இருக்கின்றது? நூத்தி அறுபது ஆலயங்கள், நூத்தி அறுபது ஆலயங்கள் இன்சூரன்ஸில் இருக்குது. தமிழக நூத்தி அறுபது ஆலயங்கள். யாரு யாருக்கு தவறு இது? யாருடைய தவறு?
அதுவும் பாத்தீங்கன்னா குடும்ப கோவில் அதிகமாக இருக்குங்க. எப்படிங்க பிரச்சனை இருக்கிறது? நவம்பர் முப்பதாம் தேதி வந்து ஒரு மாபெரும் ஆலய கூட்டத்தை கூட்டியிருந்தோம். நீங்களாம் வந்திருப்பீங்க பலரும், இல்லை பலர் வந்திருக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒற்றுமைத்துறை அமைச்சோடு அன்றும் இயக்கம் எங்களுடைய ஐயா முனைவர் இருக்கிறார்ல, ராஜேந்திரன் ஐயா தலைமை எங்கள் தலைமை தாங்கிறார். அந்த அந்த ஒரு பனிரெண்டு தீர்மானங்களை கொண்டு வந்தோம். பார்த்துருப்பீங்க, நீங்கள்லாம் புலகத்தில் பார்ப்பீங்க, ஒரு முகநூலில் பா முகநூலில் பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் போய் கொண்டு இருந்துச்சு அப்படின்னு. அதற்கு இன்றைக்கு ஒரு தீர்வு காண்பதற்கு நம்முடைய இயக்க தலைவர்களோடு இணைந்து அந்த தீர்வை பிரதமருக்கு கொண்டு போக போறோம். அதாவது முப்பதாம் தேதி வந்து பன்னிரண்டு தீர்மானங்கள் எடுத்திருந்தோம். அதுல எட்டு தீர்மானங்கள் பிரதமரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதையும் இங்கு வலியுறுத்துகின்ற எங்களுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கிறார் பிரதமர். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று வழங்கியிருக்கிறார். அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் கிடைக்கப்பெற்று வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அல்லது அதற்கான அங்கீகாரம் எங்களுக்கு கடிதம் எங்களுக்கு கிடைக்கப்பெற இருக்கின்றது. இதை மாண்புமிகு செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அவர்கள் எங்களோடு குறிப்பிட்டிருந்தாங்க. சந்திப்பின் போது கண்டிப்பாக மலேசிய இந்து சங்கத்துக்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட இருக்கின்றது என்பதை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள். அதற்கு என்னுடைய பொதுச் செயலாளர் அப்புறம் அதை விளக்கமாக உங்களுக்கு எடுத்துரைப்பார்கள். ஆக இந்த நாங்கள் என்ன வேண்டி கேட்டுக்கொள்றோம் அப்படின்னா, பிரச்சனைகள் நாம நிவர்த்தி செய்ய வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. அது முயற்சி எடுப்போம். தாமதம் ஆயிடுச்சு, ஓகே, இவ்வளவு காலமாக நாங்கள் மட்டும்தான் காரணமா அப்படின்னு நான் திருப்பி கேட்கிறோம். அறுபது ஆண்டுகள் கடந்து வந்திருக்கிறோம். அறுபது ஆண்டுகள்ல யாரெல்லாம் இருந்தாங்க, இவங்கெல்லாம் என்ன செய்தாங்க அப்படின்னு நம்ம திருப்பி கேட்கலாம்ல. ஆக அதெல்லாம் வந்து கேட்டு கேட்டு போச்சு, அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோமா நேரம் இல்லை. இப்ப நாம என்ன செய்ய போகணும், என்ன செய்ய இருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை பத்தி நம்ம பேசுவோம். அதுக்கு தான் உங்களெல்லாம் அழைச்சிருக்கிறோம். தயவு செய்து அதை நீங்க கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்வீங்க அப்படின்னு எதிர்பார்க்கின்றேன். சட்ட ரீதியாக எப்படி செய்யலாம், ஏன்னா இந்த சட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. அதற்காக தான் வழக்கறிஞர் குழுவையும் நம்மோடு இணைத்திருக்கின்றோம். நம்முடைய இன்றைக்கு அமைக்கப்பட இருக்கின்ற அந்த குழுவில் வழக்கறிஞர் குழுவும் இருக்கின்றார்கள். அதுபோல மற்ற பல இயக்கங்களும் அதில் உடனே வருவாங்க. ஏன்னா ஒரு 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 குழு இருந்து அதை செயல்படணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம். இவ்வளவு காலமாக மலேசிய இந்து சங்கம் மட்டும் இருந்து அதை செயல்படுத்துவதற்கு ஏன்னா பல சிக்கல்கள் இருந்தது. சாதாரண விஷயம் செய்திருக்கின்றோம், ஆனால் முழுமையாக செய்து முடிக்க முடியவில்லை. ஆக அந்த அடிப்படையில இப்ப கூட நான் அடியில் என்ன சொல்றோம் அப்படின்னா, கணக்கு விவரங்கள் எத்தனை ஆலயங்கள் நமது நாட்டில் இருக்கின்றது என்பதை மித்ராவுக்கும் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். அதே போல நமது பிரதமர் துறைக்கும், அதாவது ஒற்றுமைத்துறை அமைச்சுக்கும் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். நம்முடைய கணக்கு பிரகாரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆலயங்கள் தான் நாடு பூரா.
ஆனா நல்லா தெரிஞ்சு கொள்ளணும், இதுக்கு பிறகு புதிதாக நீங்க ஆலயம் அமைக்கணும் அப்படின்னா சாத்தியம் இல்லை. அதாவது மாற்று ஆலயங்கள், அதாவது புதிதாக இடம் கொடுக்கப்பட்டு நீங்க கட்டுறீங்கன்னா அதுக்கு சாத்தியங்கள் இருக்கின்றது. புதிதாகனா நம்முடைய இருக்கின்ற ஆலயங்களிலிருந்து எடுத்துக்கொண்டு போய் வேற இடத்துல மாற்றம் செய்வதற்கு அந்த மாதிரியான சாத்தியங்கள் இருக்கின்றது. ஆனால் புதிய ஆலயங்கள், புதிய புதிய ஆலயங்கள் இனிமே சாத்தியம் இல்லை என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு மாநிலமும் இப்ப கடுபிடி, ரொம்ப கடுபிடி வந்துருச்சு. அதுக்கெல்லாம் தெரியும் எவ்வளவு கடுபிடியாக இருக்கிறாங்க அப்படின்னு. அங்க இருக்கின்ற ஆலயங்களை நாம காப்பாற்றவில்லை என்றால் நாம் நம்மை நம்மளுக்கு நாம் பிரச்சனையை எதிர்நோக்குவோம் அப்படின்றத உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். நம்முடைய நாட்டில் இருக்கின்ற ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்று சூடை சார்ந்ததுங்க. எல்லாமே வந்து வரலாற்று பூர்வமான ஆலயங்கள், தோட்டப்புறத்தில் இருந்த ஆலயங்கள். நம்முடைய தாத்தா பாட்டி அதுங்க அவங்களுக்கு முன்னோர்கள் கொண்டு வந்த இரண்டாயிரம் வருடமாக இந்த நாட்டில் நாம் வந்து வேரூன்றி இருக்கின்றோம். அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் வேரூன்றி இருந்த நாம் எவ்வளவு ஆலயங்கள் அமைத்திருப்போம் அப்படின்றதெல்லாம் ஒவ்வொரு தோட்டப்புறம் சொல்லும். ஆனால் இன்றைக்கு தோட்டப்புற துண்டாளர்கள் எல்லாம் வந்த பிறகு அதை முறையாக நாம் கையை கையடக்கப்படுத்தாத காரணத்தினால இன்றைக்கு நாம் பிரச்சனையை எதிர்நோக்கின்றோம். இதெல்லாம் இதெல்லாம் நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா யாருடைய தவறு, யாருடைய தவறு, யாருடைய தவறு அப்படின்னா பலருடைய தவறாக இருந்து இருக்கலாம். ஆக நாம் வந்து அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து சிந்தித்து அந்த காலகட்டங்களிலே பல விஷயங்களை நாம் முன்னெடுத்திருந்தால் அதெல்லாம் மாற்றங்கள் வந்து இருக்கின்றோம். தனியார் நிலங்கள்ல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தனியார் நிலங்கள் நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது நம்மளுடைய ஆலயங்கள். அதுக்கு மேல இன்னொன்று என்ன தெரியுங்களா, மா வருடத்துக்கு ஆறு சதவீதம் அந்த ஆலயத்துல வரக்கூடிய நிதி அப்படியே போயிடுது. அவங்களுக்கு நீங்க வரி கட்டணும். நம்ம கிட்ட இருக்கிற என்னது ஒற்றுமை, ஒற்றுமை. அதனால நீங்க பாடலை கூட நான் வந்து போடல. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம் ஒன்று சேருவோன்றோம். எங்க சேரணும்? சேர மாட்டேன்றமே. நாங்க இப்ப வந்து தலைமைத்துவம் ஒன்று சேர போறோம், மக்களாவது ஒன்று சேருவோம்னு பாக்குறோம். அப்படியாவது சேருமான சரிங்களா? ஆக என்ன அப்படின்னு கேட்டுக்கொள்றோம் அப்படின்னா, இந்த ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கின்ற நிர்வாகங்கள் தயவு செய்து தயவு செய்து நீங்க இறங்கி வந்தாதான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். இரண்டு மூன்று குழுவாக இருந்து கொண்டு நம்ம அடிச்சு கொண்டு இருக்கின்றதுனால அரசாங்கம் அதெல்லாம் பார்த்து கொண்டு அவங்களுக்கு தெரியுது. அதுவும் பார்த்தீங்கன்னா குடும்ப கோவில் அதிகமாக இருக்குங்க. எப்படிங்க பிரச்சனை தீர்க்கிறது? சொல்லணும், அடிக்க எடுத்துருவேன். எத்தனை ஆலயங்கள் யாரோட குடும்பத்துல இருந்தது அப்படின்னு அத்தனை விவகாரம் என்கிட்ட இருக்கு, என்னால சொல்ல முடியும். குடும்ப கோவிலை வச்சுட்டு நிர்வாகம் நடத்திக்கிட்டு இருந்தா எப்படி திருக்கிறது பிரச்சனையை?
நிர்வாகம்னா அங்க இருக்கின்ற பொதுமக்கள் அல்லது அந்த ஆலயத்தின் உறுப்பினர்கள் இருக்கணும் நிர்வாகத்தில். ஆனா இன்னைக்கு எல்லாம் குடும்ப கோயிலாக மாறி கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் எப்படி களையெடுக்க போறோம், எவ்வளவு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கின்றது அப்படின்றது அந்த விபி மீட்டிங்ல உட்கார்ந்து பார்த்தா தெரியும். சிலாங்கூர் ஐயா இருக்கிறாரு. ஆக நம்ம எல்லாம் கடந்த காலமெல்லாம் விட்டுட்டோம். இப்ப நினைக்கிறேன் கொஞ்சம் இளைஞர் சமுதாயம் வந்திருக்கின்ற காரணத்தினால அவர்களெல்லாம் வந்து இந்த ஆலயத்தை நிலைநிறுத்துறதுக்கு போராட்ட போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்ம வந்து பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் இங்கே கூடியிருக்கிறோம், சண்டை போடுறதுக்கு இல்லை. எப்படி என்ன விவரங்கள் இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு கொண்டு போய் இன்னைக்கு மதியம் வந்து நம்முடைய பிரதமர் துறையிலிருந்து ஐயா சண்முக முக்கன் ஐயா வராங்க, வரவேற்றிருக்கின்றோம். இங்கே உங்களுடைய கருத்துக்கள்லாம் எடுத்து அவர்களுடைய பார்வைக்கு கொண்டு சென்று இன்னும் எந்த வகையில் நம்முடைய இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்க்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். அடியன் வந்து நான் என்னன்னா அர்ப்பணிப்பு மிக்க அர்ப்பணிப்பு உணர்வோடு ஒரு கண்காணிப்பு அமைப்பு தேவைன்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அர்ப்பணிப்பு இல்லைன்னா அங்கே செய்ய முடியாது. நமக்குள்ள சண்டை போட்டு உட்காந்துருந்தோம்னா வேலை செய்ய முடியாது. யாரு பெரியவர்லாம் பார்த்துட்டு இருந்தா முடியாது. இது நான் வந்து பொதுவாக எல்லாருக்கும் சொல்றேன், இந்து சங்கத்துக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி. அர்ப்பணிப்பு உணர்வோடு நம்ம பணியாற்றினாதான் நம்ம பிரச்சனையை நம்ம தீர்க்க முடியும். நமக்குள்ள யார் பெரியவன், இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனையே. அது அந்த அடிப்படையில் நம்ம போனோமா எதையும் தீர்க்க முடியாது. இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்துக்கு நான் சொல்றேன், வரக்கூடிய இந்த இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு வந்து பார்த்தீங்கன்னா சவால் மிக்க நூற்றாண்டு அந்த காலகட்டம். ஆக யார் பெரியவர்கள் என்று பார்க்காமல் ஒருங்கிணைந்து இருக்கின்ற இயக்கங்கள் முப்பத்தி மூன்று சமய இயக்கங்கள் இருக்கின்றது. இது வந்து செயல்பட்டு இருக்கின்ற சமய சொல்றேங்க, செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சமய இயக்கங்கள் இவரெல்லாம் வந்து நம்ம ஒருங்கிணைக்கணும்னு பார்க்கணும். ஒருங்கிணைந்து ஒரு குழு அமைத்து கண்டிப்பாக நாம் நமது பிரதமருக்கும் சரி மாநில அரசாங்கத்துக்கும் சரி நம்முடைய பிரச்சனைகளை கொண்டு சென்று சுமூகமாக தீர்ப்பதற்கு முடிவு காணுவோம் என்று சொல்லி, வருமானமின்றி பல ஆலயங்கள் இருக்கின்றது, வருமானத்தோடு பல ஆலயங்கள் இருக்கின்றது. நாம் வந்து நம்ம நினைத்தால் நாம் நினைத்தால் நாமே ஒரு தபும், அதாவது ஒரு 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 பணம் சேர்க்கும் எல்லா ஆலயங்களையும் இணைந்து சேர்த்து ஒரு குறிப்பிட்ட தொகை, நான் இவ்வளவு சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம சேர்த்து நம்முடைய ஆலயங்களை பாதுகாப்பு பாதுகாத்தோம் ஆனால் கண்டிப்பாக நிலைநாட்ட முடியுங்க. சில இடங்கள்ல பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை சூழல்ல இருந்து கொண்டிருக்கின்றோம். நிலங்களை நீங்க நிலை நிறுத்தணும் அப்படின்னா பணம் கொடுத்து தான் வாங்கணும். அப்ப எங்க போவாங்க அவங்க பணம்? அப்ப நாம ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஆக ஒருங்கிணைந்து எல்லா ஆலயங்களும் இணைந்து ஒவ்வொரு ஆலயத்துக்கும், அதாவது பணம் இல்லாத பிரச்சனை இருக்கின்ற ஆலயங்களுக்கு நம்ம கொடுத்து உதவணும்னா பல ஆலயங்களை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி கணேஷ் பாபுராவ் அவர்கள் அப்புறம் அறிக்கை சமர்ப்பித்திருக்கின்றார்.
இந்த நாட்டில் அப்பர் இருக்கும் வரைக்கும் இந்துக்கள் இந்துக்களை பத்தி யாருமே மறக்க முடியாது.
ஏதோ நம்ம கோயில் மேல ஒரு கண்ணு கண் திருஷ்டி பட்டுருச்சு, அதுக்கு நம்ம தான் காரணம். கோச்சிக்காதீங்க. நம்ம உலகத்துக்கே நாகரிகத்தை, அதனால தாங்க சோசியல் மீடியா வந்துச்சு. நம்ம ஆடுதான் அவன் ஆடி காட்டுறான், நம்ம பாடுதான் அவன் பாடி காட்டுறான். நம்ம உணர்ந்துருந்தோம், காலம் மாறிடுச்சு. சோசியல் மீடியா ஹெட்போன் என்னைக்கு கைக்கு வந்துச்சோ எல்லாமே போச்சு. என்னைக்கு கேமரா உள்ள வச்சாங்கன்னா முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் போட்டு எடுக்கிறோம், நம்மளே எடுக்கிறோம். அந்த பையன் நாலு பேர் ஆடிட்டு இருக்காங்க தைப்பூசத்துல, அதை படம் எடுத்து நம்ம போட்டு விட்டுறோம். நம்மளோட திருவிழா திருவிழாக இல்லை, திருவிழாவாக மாறிவிட்டதால் தான் பலர் நம்மளை நையாண்டிக்கிறார்கள். அது சமய நிகழ்ச்சி, அதுல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. உங்கள்கிட்ட நான் சொல்றேன், நான் சாமி கும்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். நான் நல்லவனா கெட்டவனோ அதை வந்து ஆலயத்துல நீங்க முடிவெடுக்கணும். உங்க கோயில திருவிழா வரும்போது இது முடியாதுன்னா இது முடியாது. நேற்று வீட்டு வீட்டு ஆலயம் இருந்துச்சு, இப்ப எங்க குறைஞ்சு குறைஞ்சு சின்னதா வந்துச்சு. எப்படி வந்துச்சு? காவடி முருகனுக்கு மட்டும் தானே. காளிக்கு எங்களுக்கு காவடி வந்துச்சு, முனீஸ்வரருக்கு எப்படி காவடி வந்துச்சு, லிவர்பூலுக்கு காவடி எப்படி வந்துச்சு, மன்செஸ்டர் யுனைடெட் காவடி வந்துச்சு. நீங்க கையில எடுங்க அது எல்லாத்தையும். உங்க இளைஞர்களை நிப்பாட்டுங்க, அடிக்கடி பண்ணுங்க. சமயத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த இடத்தில் அடி விழுற மாதிரி அண்ணன் தம்பி விட மாட்டாங்க. அந்த அடி இல்லை, நம்ம எல்லா படமும் தப்பு தப்பா எடுத்துக்கணும். அரசாங்கம் கேபினட் உன்னுடைய என்டோஸ் மலேசியா இந்து சங்கம் தான் இனி ஆலயங்களை பராமரிக்க வேண்டும். அந்த ஆலயத்தில் இந்து சங்கம் கீழே இருக்க அத்தனை ஆலயங்களையும் இந்து சங்கம் பராமரிக்கும். பராமரிக்கனா உங்களுக்கு எந்த பிரச்சனை தான் இந்து சங்கத்தை நாடினால் அது செய்து கொடுக்க முடியும் என்பது ஒவ்வொரு நாளும் இது உறுதியாக்கப்பட்டு விட்டதுங்க. அந்த அந்த கடிதத்தை, அந்த நகலை நானும் தேசியத்தரும் பார்த்தோம். அதை தான் நீங்க உங்களுக்கு சொல்றோம். என்னன்னா உண்டியல் கோயில்கள் நல்லா கேட்டுங்க, உண்டியல் காசு கூட நீங்க கணக்கு பண்ணி மாசம் மாசம் டிக்ளேர் பண்ணணும், டொனேஷனை டிக்ளேர் பண்ணணும். அந்த L H D N forty four six C படி ஆலயங்கள் வரி விலக்கு வா கேட்டு வாங்கி வச்சிட்டீங்கன்னா உங்களோட காசுக்கு நீங்க கணக்கை காட்டிட்டு வரியை கட்ட வேண்டாம். அந்த மாதிரி செய்ய வேண்டியதுதானே, என்ன செய்யாம இருக்கீங்க அப்படின்னாங்க. இந்த வரி விலக்குல இன்னொரு அதிர்ஷ்டம் என்னன்னா, இங்க எத்தனை பேர் வரி கட்டிட்டு இருக்கீங்க? Almost two third of the people is here paying the tax. ஆமா இல்லையா? அந்த அதுபடி ஒரு கோயில் வரி விலக்கு ரிசீட் இருந்துச்சுன்னா நீங்க கொடுத்த டொனேஷனுக்கு அவங்க அந்த ரிசீட் கொடுத்துட்டாங்கன்னா இண்டிவிஜுவல் நீங்க டிக்ளேர் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் செவன் டேஸ் வரைக்கும் போகும். அந்த பொம்மை வந்து ரெண்டு நாள் முன்ன போட்டாங்க. எப்ப நீங்க இழுக்க முடியுமா, கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னாங்க. இல்ல ஏழாம் மாசம் வந்து ஆரம்பிச்சிருவாங்க, யாரெல்லாம் செய்யலைன்னா அவங்க ஆபீசர்ஸ் வந்து அந்த கோயில்களை வந்து செக் பண்ண வந்துருவாங்க அப்படின்னு. அதற்காக உங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் நன்றி கூறிக்கொள்கிறேன். வாருங்கள், ஒன்று சென்று ஒன்றிணைந்து எழுவோம்.
நம் சமயத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் கோயிலுக்காகவும் எப்போது இந்து சங்கம் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்புக்கு உங்களுக்கு நன்றி கூறி ஒரே ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். நாம் மாறாமல் மற்றவர்களை மாற முடியாது. ஆலயம் மாறாமல் நீங்க யாரையும் மாற்ற முடியாது. அடுத்த முறையிலிருந்து திருவிழா வரும்போது இந்த திருவிழா எல்லா கோயிலுக்கும் சொல்றேன், பெரிய கோயிலும் சிறிய கோயில் வரைக்கும் சொல்றேன். இந்து மாமன்றம் நடத்தினாலும் சரி, இந்து சங்கம் நடத்தினாலும் சரி, மற்ற இயக்கம் நடத்தினாலும் சரி, அவங்க வருஷம் வருஷம் தைப்பூசத்துக்கு காவடியை வந்து நெறியோடு எடுத்துவாங்கன்னு சொல்றாங்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.